அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். Pure cotton original checked, pure காட்டனில் ஒரிஜினல் செக்குடு. இது 10 வயசு, 12 வயசு, 14 வயசு, 16 வயசு, ஒரு ஒன்று ஒன்று இருக்கும். 10 வயசு ஒரு சட்டை இருக்கும், 12 வயசு ஒரு சட்டை இருக்கும், 14 வயசு ஒரு சட்டை இருக்கும், 16 வயசு ஒரு சட்டை இருக்கும். இதில் 5 கலர் இருக்கும், 5 பாக்ஸ் இருக்கும். 5 பாக்ஸில் 5 கலர் இருக்கும், 5 சைஸும் இருக்கும். அந்த ஒரு சட்டையை மட்டும் விரித்து காட்டுறேன். இது எத்தனை வயசு போடுறதுன்னு சொல்கிறேன். 10 வயசு பையன் போடுறது, 10 வயசு பையன் போடுறது டபுள் பிளாப்பு பாக்கெட்டோடு வந்துடும். ஒரிஜினல் செக்குடு. இதோட ரேட்டு 320 ரூபா. நீங்கள் துணிக்கு தையலுக்கு ஏற்ற மாதிரி துணிக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இதே இல்லை ஆன்லைனில் எடுத்திங்கன்னா 500 ரூபா கம்மி வாங்க முடியாது. பியூர் காட்டனில் ஒரிஜினல் செக்குடு, பியூர் காட்டனில் ஒரிஜினல் செக்குடு 320 ரூபா. கட்டு காட்டுறேன் பாருங்கள், எத்தனை கட்டு இருக்குது, எத்தனை கலர் இருக்குது. அடுத்து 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 16 வயசு வரைக்கும் போடலாம். 10, 12, 14, 16 வயசு பசங்க போடலாம். இது உழைக்கும், நல்லாயிருக்கும், லுக்காக இருக்கும், ராயல் லுக்கு தரும். 200 ரூபாயில டிஷர்ட் இருக்குது. இது எது எடுத்தாலும் 200 ரூபா. இது வந்து M, L, XL, double XL வரைக்கும் இருக்குது. இந்த டிஷர்ட்டு 200 ரூபா. பாக்கெட்டு காலரோட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது வந்து L, XL, double XL pure cotton collar பாக்கெட்டோடு இருக்கும். 180 ரூபா, 180 ரூபா. இது வந்து ட்ரெண்டிங்காக அதிகமாக நம்ம கடையில் ரன் ஆகிறது என்சி கம்பெனின்னு டிஷர்ட்டு. இதில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 250 ரூபா ஒரு டிஷர்ட்டு. ஒரு டிஷர்ட் எடுத்திங்கன்னா 250 ரூபா. 250 ரூபா ஒரு கட்டுக்கு 10 கலர் வரும். இதுமா அதிகமாக நம்ம கடையில் சேல்ஸ் ஆகிறது இந்த டிஷர்ட் தான். இதை நானும் யூஸ் பண்ணிட்டு வரேன் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இந்த 100 ரூபா டிஷர்ட்டு பாருங்கள், எம்மு எது எடுத்தாலும் 100 ரூபா. இது வந்து எஸ்ஸு, இது எஸ்ஸு பாருங்கள், பியூர் காட்டன் எஸ்ஸு, அடுத்தது எம்மு, அடுத்தது எல்லு, அடுத்தது எக்ஸ்எல்லு, அடுத்தது டபுள் எக்ஸ்எல். காட்டுறோங்க பாக்கெட். 100 ரூபா ஆஃபர் நம்ம கடையில் எப்பயுமே இருக்குது. டபுள் எக்ஸ்எல் ஒரு கட்டுக்கு 10 டிஷர்ட்டு 10 கலரு, 10 கலரும் கண்ணில் ஒத்திக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். எஸ்ஸு, எல்லு, இப்போ பிரித்து காட்டினேன் எஸ்ஸு. இப்போ அதுக்கு தான் அதுக்கு அடுத்து அடுத்து பெரிய சைஸு. இது எக்ஸ்எல். முன்னாடி டபுள் எக்ஸ்எல் காமிச்சேன், எஸ்ஸு காமிச்சேன், எல்லு காமிச்சேன். எஸ் எம் இருக்குது, டபுள் எக்ஸ்எல்லும் இருக்குது. 100 ரூபா தாங்க. ஆகிறதுக்காட்டி வந்து வாங்கிக்கிங்க, முந்திக்கிங்க. இதை விட கம்மி ரேட்டுக்கு இங்கே வேறு எங்கேயும் வாங்க முடியாது. நன்றி, வணக்கம்.